நடிகை தேவயானியை பற்றி இவ்வளவு காலம் நீங்க என்னென்னலாம் நினைச்சு வச்சிருந்தீங்க? அவர் ஒரு அன்பானவர், பண்பானவர், பணிவானவர், எல்லோரோடும் சகஜமாக கதைக்கக்கூடியவர், என்ன பிரச்சனை என்றாலும் துணிச்சலோடு யாருக்கு முன்னாலேயும் எடுத்து சொல்லக்கூடியவர், இப்படித்தான நிறைய விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்பீங்க. ஆனா இந்த வீடியோ பாருங்க, அது அப்படியே புரட்டி போடுற மாதிரி இந்த சம்பவம் இருக்கு. Welcome to JC centre. நான் ஜெயா. நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். ஒரு லைட் மேனை போய் இந்த வாங்கு வாங்கி வச்சிருக்கிறார் Devaayani. மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லாவிட்டால் படப்பிடிப்புல கலந்து கொள்ள மாட்டேன், ஏன் இந்த படத்துல இருந்து கூட நான் வெளியேற போறேன் என்று சொல்லி கத்தி குளறி பெரிய பிரச்சனையையும் அளப்புறையும் ஏற்படுத்தி விட்டார் Devaayani படப்பிடிப்பு தளத்துல. இந்த பிரச்சனையால ஒட்டுமொத்த படக்குழுவும் அந்த யூனிட்டே ஸ்தம்பித்து போச்சுன்னா பாருங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் என்றால் அவருக்குள்ள இருந்த அந்த ஈகோவும் தற்பெருமையும் தான். இந்த சம்பவம் எப்ப பதிவானதுன்னு கேட்டீங்கன்னா 1996ஆம் ஆண்டு பூமணி என்ற படப்பிடிப்பு தளத்துல. இந்த திரைப்படம் முரளி மற்றும் Devaayani ஆகியோருடைய இணை நடிப்பிலே வெளிவந்த ஒரு திரைப்படம் 96இலே. பொதுவாக இப்படியான படப்பிடிப்பு தளங்கள்ல இந்த லைட்டிங் செய்யறது, ரிஃப்ளெக்டர் செட் பண்றது, இப்படியான சில வேலைகள் இருக்குது. அதை லைட்மேன் செய்வார், இல்லைன்னு சொன்னா உதவி ஒளிப்பதிவாளர் இந்த வேலையை செய்யறது வழக்கம். இந்த லைட்டிங்கை செட் பண்றது, அது சரியான அளவுல அந்த லைட் வருதான்னு பாக்குறது, அது சரியான திசையில அந்த ஒளி வருதான்றதை செக் பண்றது, ரிஃப்ளெக்டர் தூக்குறது, ரிஃப்ளெக்டரை பாவிக்கிறது, இப்படியான வேலை திட்டங்கள் எல்லாம் சர்வசாதாரணமான ஒன்றுதான் படப்பிடிப்பு தளத்துல. ஒரு நடிகர் அல்லது ஒரு நடிகை நடித்துக் கொண்டிருக்கிற போது இந்த ஒளியை, இந்த ரிஃப்ளெக்டரை பாவிக்கின்ற போது அந்த நடிகையை அல்லது அந்த நடிகரை இந்த திசை நோக்கி பாருங்கள் என்று சொல்லி அழைக்கிறதும் சொல்றதும் ஒரு வழமையான சம்பவம் தான். இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் பூமணி திரைப்படத்துல பதிவாயிருக்கிறது. பாருங்க, அந்த Devaayani தன்னுடைய கதாபாத்திரத்துல நடித்துக் கொண்டிருக்கிறார். லைட்மேன் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால், ஒரு லைட்டிங்கை செட் பண்ணிட்டு அது சரியான திசையில சரியான அளவுல வருதான்றதை செக் பண்ணி பார்க்கறதுக்காக Devaayani நடித்துக் கொண்டிருக்கிற தேவயானையை பார்த்து, Devaayani கொஞ்சம் இந்த பக்கம் பாருங்க என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். இவ்வளவுதான் நடந்த சம்பவம். இந்த வார்த்தையை கேட்டதும் Devaayani கொதித்து போய், எல்லாரும் என்ன மேடம் என்று தானே கூப்பிடுறார்கள், இவர் ஒரு சாதாரணமான லைட்மேன் என்ன பார்த்து பேரை சொல்லி கூப்பிடுறாரே, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளவு பெரிய நடிகை தெரியுமான்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில எல்லாம் கத்தி குளறி அந்த யூனிட்லேயே ஒரு பெரிய அளப்புறையை ஏற்படுத்தி விட்டார். அதோட இவர் என்னட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லையேன்னு சொன்னா இந்த படப்பிடிப்பு தளத்திலிருந்து நான் இப்பயே வெளிக்கிறேன், வேணுமெண்டா இந்த படத்துல இருந்தே நான் வெளியேறுகிறேன் என்று சொல்லி கடுமையான வார்த்தை பிரயோகங்களை கொட்டி அந்த யூனிட்டையே அதிர வைத்துக் கொண்டிருக்கிறார் தேவையா. அங்க இருக்கிற ஏனையவர்கள் பார்த்துட்டு என்னடா ஒரு மெடம் என்று கூப்பிடாததுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையா, இதெல்லாம் சர்வ சாதாரணமான விஷயம் என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சுட்டு இப்ப Devaayani அவரிடம் போய் சொல்றார்கள், மேடம் அவன் வந்து தெரியாம கூப்பிட்டுட்டான், ஒரு வேலை பழு வேலை அவசரத்துல தெரியாம அந்த வார்த்தை அதுல இருந்து வந்துடுச்சு, இதெல்லாம் பெரிய குற்றமா, இதெல்லாம் மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு குற்றமா, அந்த அளவுக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லையே என்று சொல்லி சமாளித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல இந்த பக்கம் பாருங்க என்று சொல்லி மரியாதையாத்தானே அவர் அழைத்திருக்கிறார், அதுல ஏதேனும் பிரச்சனை இருந்தாலாவது பரவாயில்லை, மரியாதை நிறைந்த தொனியில தானே அவர் உங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி சமரசம் பேசிக் கொள்றார்கள். ஆனாலும் இது எல்லாத்தையும் கேட்காத Devaayani நிச்சயமாக அந்த லைட்மேன் என்னட்ட மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி ஒற்ற காலில் நிற்கிறார். இல்லைன்னா நான் படப்பிடிப்புக்கும் வரையில நான் இப்பயே வெளிக்கிட்டு வீட்டை போயிடுறேன், இல்லைன்னா அந்த படத்துல இருந்தே நான் வெளியேறுறேன். இதுதான் Devaayani க்கு வைத்த அந்த கோரிக்கை. இந்த பிரச்சனைகள் அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற போது கொஞ்ச நேரத்தில் அந்த இடத்துல கதாநாயகன் முரளி அவர்கள் வந்து விடுகிறார். வந்து என்ன சத்தம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி அங்க நின்றார்கள் எல்லாம் கேட்கிறார். கேட்கும் போது அவர்கள் எல்லோரும் இதை சொல்லி விளங்கப்படுத்துகிறார்கள் முரளி அவர்களுக்கு. சரி இருங்க நான் வாரன் போய் பேசி பார்க்கிறேன்னு சொல்லி முரளி அவர்கள் தான் வந்து Devaayani கிட்ட இந்த பிரச்சனை சம்பந்தமா பேசி இதெல்லாத்தையும் சாதாரணமா விட்டுறணும், இதெல்லாம் பெருசா எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு Devaayani யை படப்பிடிப்பு தளத்துக்கு அந்த இடத்துக்கு கூட்டிக் கொண்டு வரார். நண்பர்களே, Devaayani க்கு இந்த இடத்துல இப்படி நடந்து கொண்ட விஷயத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்குள்ள இருந்த அந்த ஈகோவும் தற்பெருமையும் அகங்காரமும் தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். நான் ஒரு மிகப்பெரிய நடிகை, என்னை போய் இவரெல்லாம் போய் ஒரு சாதாரணமான லைட்மேன் போய் பேர் சொல்லி அழைக்கிறாரே, அவருடைய அந்த ஈகோவை அது டச் பண்ணினதால தான் இவ்வளவு தூரத்துக்கு இந்த பிரச்சனை வெடிக்கிறதுக்கும் இவ்வளவு தூரத்துக்கு அவர் கத்தி கொள்றதுக்கும் முக்கியமான காரணம் என்றதை சொல்லிக்கொள்ளதான் வேணும். இங்கே நாங்கள் எல்லோரும் மனிதர்கள், அதை தாண்டி தான் மிச்சம் என்னவாக இருந்தாலும் சரி, எந்த பெரிய கொம்பனா இருந்தாலும் முதல் மனிதர்களை மதிக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இந்த உலகத்தில் நாங்கள் என்ன தொழில் செய்தாலும் அந்தந்த தொழில் அவரவர்களுக்கு உயர்ந்ததுதான். தொழிலை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அவர்கள் செய்கின்ற அந்த தொழிலுக்கு கிடைக்கிற வருமானத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டு மனிதர்களை வேறுபடுத்தி பிரித்து ஆய்ந்து மரியாதை செலுத்துற விஷயம் எல்லாம் உண்மையிலே ஒரு உயர்ந்த பண்பே கிடையாது. இந்த நடிகைகள் எல்லாத்தையும் போய் வந்து மெடம் என்று சொல்லி அழைக்கிறதுல எனக்கு என்றைக்குமே உடன்பாடு இருந்தது கிடையாது. ஒரு சமூக எழுச்சிக்காக, சமூக முன்னேற்றத்திற்காக, சமூகத்தினுடைய மாற்றத்திற்காக தொழிற்பட்ட பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களை விடுத்துவிட்டு நாங்கள் போய் இந்த நடிகைகளை வந்து மெடம் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து காலு கீழே குனிஞ்சு நின்று கதைக்கிறது எல்லாத்தையும் நான் ஒருபோதுமே ஆதரிக்கிறதில்லை. அதுக்கு நான் எதிரானவன் எப்பொழுதுமே. அதே வேளையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மரியாதைக்குரிய வார்த்தைகளாக நாங்கள் பயன்படுத்துகின்ற அந்த சேர், மெடம் என்ற இந்த மரியாதை வார்த்தை சொற்கள் எல்லாமே ஒரு அடிமைத்தனத்தின் அடையாளமாக தான் நாம் பார்க்கிறோம். தன்னை மெடம் என்று சொல்லி மரியாதையாக அழைக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்ட Devaayani க்கு இந்த சின்ன பிரச்சனை எப்படி ஹேண்டில் பண்றது தெரியல. உண்மையில அந்த இடத்துல இதை காதால கேட்டுட்டு வச்சுட்டு பிறகு ஒரு இயக்குனருடையோ அல்லது உதவி இயக்குநர்கள் அது அல்லது அந்த திரைப்படத்துல பணியாற்றுகிற வேறு முக்கியமான பெரிய பெரிய நபர்களோடு இது சம்பந்தமாக அவர் பேசியிருக்கலாம். இப்படி ஒருத்தர் என்ன பேர் சொல்லி கூப்பிட்டார், அந்த இடத்துல எனக்கு அது சங்கடமா போச்சு, எனக்கு அது பிடிக்க இல்லை, இனிமேல் அந்த செயற்பாட்டில் அவர் ஈடுபட வேண்டாம்னு சொல்லுங்க, நீ அப்படி என்ன கூப்பிட வேண்டாம்னு சொல்லுங்கன்னு சொல்லி சரியான ஒரு நல்ல பாதையில போய் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டிருக்கலாம். அப்படி அவர் கண்டிருந்தார் என்று சொன்னால் நிச்சயமாக அவரை மெடம் என்று சொல்லி அழைக்கிறதுக்கு அவர் தகுதியானவராகத்தான் இருக்க முடியும். ஆகவே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோல உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அதுக்கிடையில Devaayani அவர்கள் உங்களுடைய கணவர் ராஜகுமாரன் அவர்கள் பொது வழியில மகேந்திரன் எல்லாம் ஒரு நல்ல இயக்குனரே கிடையாது, கமல் எல்லாம் என்ன நடிகர், அவருக்கு நடிக்கவே தெரியாது, விஜய் எல்லாம் ஒரு நடிகரே இல்லை, இப்படி பொது வழியில வந்து நடிப்பு துறையில ஏதோ ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்து ஒரு நல்ல சாதனையாளர்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை பற்றி கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார் இல்லையா?